ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரர்களே, தேவ வசனத்தை உங்களுக்கு போதித்து உங்களுக்கு நடத்தினவர்களை நீங்கள் நன்றாய் நினைத்து அதை சிந்தித்து, ஆமேன், அவருடைய விசுவாசத்தை நீங்கள் பின்பற்ற வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அருமையான சகோதர சகோதரர்களே, முதலாவதாக இந்த வேத வசனத்தை, ஆமேன், நமக்கு தேவ வசனத்தை போதித்தவர்கள் யார்? நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்களிலே அவர் கருத்தாக இந்த வேத வசனத்தை நமக்கு என்ன செய்தார்னா போதித்தார். ஆமேன். அதை நாம் நன்றாக, அவர் நம்மளை நடத்தினதை நாம் நன்றாக நாம் சிந்தித்து பார்க்கிறோமா என்று சொல்லி, ஆமேன், அப்படி நடத்தின தேவாதி தேவனுடைய விசுவாசத்தை நாமும் என்ன செய்யணும்? பின்பற்ற வேண்டும். ஆமேன். தேவனுக்குள்ளாக, ஆமேன், இருந்த அந்த விசுவாசம் கர்த்தரா இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக வந்தது. அது நமக்குள்ளாக வர வேண்டும். அன்ற நாமத்தை மேம்படுத்த வேண்டும். ஆமேன்.